கடகராசி கடக லக்னம் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவில் இருக்கக்கூடிய டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, கிரகங்கள்லாம் என்ன தரதுக்கு காத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம், இனியாவது எங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குமா? முதல் கேட்கக்கூடிய கேள்வி அப்படிதான் கடகத்துக்கு பொறுத்தவரை. ஏன்னா சாஃப்ட்டுங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்ட். எதிரிக்கு கூட கருணை காட்டக்கூடிய ராசி, ஓடி ஓடி உழைச்சி தனக்குன்னு ஒரு பைசா சேர்த்திக்காத ராசி, சேமிக்காத ராசி. எல்லாரும் நல்லவங்களா இருக்கணும், நம்மள மாதிரியே எல்லாரும் நல்லவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய அளவுக்கு ஒரு நம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய ராசி. தலைமை பண்புக்கு பெயர் போன ராசி. ஆனால் ஆண்டவனுக்கு தான் இந்த ராசியை பொறுத்த வரையுமே கொஞ்சம் கருணை காட்டலையோ அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கு. தொடர்ந்து அடிங்க இந்த ராசியை பொறுத்த வரையுமே. அஷ்டம சனி முடிஞ்சோடனையுமே ஜென்மக்கேது ரெண்டாம் இடத்துல. ஏன்னா என்னை கண்டா யாருக்குமே பிடிக்காத, ஆனால் எல்லாத்துக்குமே நான் நல்லது தான் நினைக்கிறேன். என் வீட்டில் இருக்கவங்க கூட என்னைய புரிஞ்சுக்கல. முதல் வார்த்தைகள் இந்த கடக ராசியை பொறுத்த வரையும் இதுதான் வரும். ஏன்னா இங்கே தாய் அன்பு அதிகம், நீர் ராசிங்க. அப்போ சலசல சலசலன்னு அழுதுருவாங்க, மனசுல எதுவுமே வைக்க மாட்டாங்க. யதார்த்தமா பேசக்கூடிய தன்மைகள் இந்த ராசியில நீங்க தான் மெச்சுக்கணுங்க. எங்களுக்கு ஒன்றும் அந்த மாதிரி இதுல பிறந்தனால எங்களுக்கு ஒன்றும் நல்லதே நடக்கவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறோம். இந்த வார்த்தைகள் தான் முதல் வரும். ஆனா ஒண்ணு, எவ்வளோ பெரிய பேர்ல இருந்தாலும் புகழ்ல இருந்தாலுமே அதை சட்டுன்னு வெளிக்காட்டாத ராசி. ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ இன்னைக்கும் அதே கேரக்டர் இருக்கும், இன்னைக்கும் அதே காம் நேச்சர் இருக்கும். ஆனா எந்த வேலையுமே சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவாங்க. நீங்க ஒரு வேலை கொடுங்க, படிச்சாங்க படிக்கல அப்படிங்கிறதுல இல்லை, கடகத்தை பொறுத்தவரையும் சொன்ன வேலைக்கு தக்க வேலை செஞ்சிருவாங்க. சிறந்த வேலைக்காரன் அப்படிங்கிறது இந்த கடகராசி சொல்லலாம். ஆனா நான் இருக்க வேண்டிய சூழ்நிலையில எனக்கு இருக்கக்கூடிய திறமைக்கு நான் எங்கேயோ போக வேண்டிய ஆட்களாக இருந்தேன். ஆனா இன்னைக்குமே விசுவாசத்துக்காக ஒரு ரொம்ப கம்மியான சம்பளத்துல ஒரு வேலை வந்து பாத்தீங்கன்னா ஓனர் முன்னாடி கொடுத்தாரு, இப்ப அந்த அவர்கிட்ட அந்த அளவுக்கு இல்லை, நான் பரவாயில்ல நான் இங்கேயே இருக்கிறேன். இது எல்லாருமே யாரு சொல்லுவாங்கன்னா கடகம் தான் சொல்லும். அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு ஒரு உதாசீனப்படுத்திட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, ஒரு வாய்ப்பு வருது, நம்ம பயன்படுத்திக்கலாம், நம்ம வந்து பெரிய ஆள் ஆயிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் தெரியாதுங்க. இந்த செல்ஃபிஸ் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா என்னதான் நிர்வாகத்திறன் கடகத்துக்கு இணையாக பேசப்பட்டாலும் கடகம் சிம்மம், இந்த சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கும். தனக்கு ஒரு விஷயம் வேணும்னா மட்டும்தான் பண்ணுவாங்க. ஆனால் கடகம் அப்படி இருக்காதுங்க. மற்றவங்களுக்காகவே, அதனாலதான் ஓடி ஓடி உழைச்சி இன்னைக்கு தேஞ்ச ராசின்னு சொல்லலாம். மற்றவங்களுக்காகவே வாழ்ந்து மற்றவங்க கூட கஷ்டப்படக்கூடிய நேரத்துல நிச்சயமாக இருப்பாங்க. நம்ம ஒரு கடகராசி கடக லக்னத்தை ஃப்ரெண்டா வச்சுக்கிறது வாழ்க்கையில ரொம்பவே அவசரம். நிறைய வந்து பாத்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணுவாங்க, அவ்வளவு சீக்கிரம் நம்மளை விட்டுட்டு போகவே மாட்டாங்க. இந்த கடகத்தை பொறுத்த வரையும் காதல் சார்ந்த விஷயத்துல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளவு அந்த பொண்ணு வருத்தமா இருந்தாலும் சரி, அந்த பொண்ணு கஷ்டத்துல இருந்தாலும் சரி, இல்லை படிச்சாலும் சரி படிக்கலனாலும் சரி, நான் விரும்பிட்டேன் பரவாயில்ல கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எந்த ராசியில இருந்து வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடகத்தை. ஏன்னா நம்பி முப்பது பேர் இருக்கிறாங்க, அந்த முப்பது பேருக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்தே ஆகணும் தானே. அவ்வளவு சீக்கிரம் அவங்களோட குடும்பத்தை விட முடியாது. இது கடகராசி தொழில் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்க இந்த மாதிரி தான் பேசுவாங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம். அதுல என்ன கடன் வருது, தொழில லாபம் வருதா வரலையா, என்னென்ன விஷயங்கள் நடக்குது அதெல்லாம் ரெண்டாவது. என்னோடைய நம்பி என்னைய நம்பி இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும். இந்த மாதிரி அடுத்தவங்களை முன்னிறுத்தி வாழக்கூடிய ராசி இந்த ராசி. வெட்டொன்னு துண்டொன்னுன்னு பேசுவாங்க. சில சமயம் இவங்களால பொறுக்க முடியாம சில அந்த வார்த்தைகள் இந்த மாதிரி வரும். இன்னைக்கெல்லாம் மன அழுத்தத்துல கடுமையாக என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம, தீர்க்கமான முடிவு எடுக்க தெரியாம, பின்புலம் ஆள் இல்லாம, அதுதான் கடகத்தை பொறுத்தவரை ரொம்பவே இன்னைக்கு இவங்களுக்கு பின்னாடி சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லைங்க. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு ஒரு சூழ்நிலைகள். சந்திரனே பாருங்க, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நகரக்கூடிய கிரகம். எந்த ராசிநாதனாவது அந்த மாதிரி இருக்காரான்னு பாருங்களேன். குறைஞ்சது ஒரு மாச கிரகமாவது இருக்கும். ஆனா அந்த கடகம் தான் தட்டு தடுமாறிட்டு இருக்கும். இன்னைக்கு ஒரு மாதிரி, நேத்து ஒரு மாதிரி, நாளைக்கு ஒரு மாதிரி, நிறைய ஒரு எமோஷனல் முடிவு எடுப்பாங்க. இப்போ காலையில் ஒன்று சிந்திச்சுட்டு இருப்பாங்க, நைட் ஒன்று பண்ண போகும்போது டக்குன்னு வேற மாத்திடுவாங்க. இது எல்லாம் என்ன இந்த ராசியில பிறந்தக்கூடிய குண குணாதிசயங்கள். அப்படி பார்க்கும்போது பாருங்க, இப்ப முடிவு எடுக்கக்கூடிய விஷயத்துல தடுமாறுவாங்க, தொழில் சார்ந்த விஷயத்தை தடுமாறுவாங்க, படிப்பு சார்ந்த விஷயத்தை தடுமாறுவாங்க. வாழ்க்கையில எல்லாத்தையுமே நிறைய தடுமாற்றங்களை பா பார்த்துட்டு வந்துதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நிக்கிறாங்க. ஒரு ஸ்டெபிலிட்டியான லைஃப் அப்படிங்கிறது வாழ்ந்தோம் அப்படிங்கிற மாதிரியான கடகம் பேசுனாங்கன்னா அந்த மாதிரி இல்லவே இல்லைங்க. ஆனா ரொம்ப திறமையான ராசி, ஏமாற்றம் இல்லாத ராசி, நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா வைக்கக்கூடிய ராசி, எல்லாரையும் நம்புற ராசி, ஏமாந்த ராசின்னு சொல்லலாம். இன்னைக்கு பாருங்க, ஜென்ம கேது அப்படிங்கும் போது அடுத்தது கேது பாருங்க ராசி நோக்கி நகருது. இதுக்கு மேல எங்களை எதுக்கு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் தான் இன்னைக்கு கடக ராசியை பொறுத்தவரை போயிருக்கு. நிறைய கஷ்டப்படுத்தியிருக்காரு, காயப்படுத்தியிருக்காரு. அது எல்லாமே உங்களோட பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மா எல்லாமே இன்னைக்கு வெளிப்பட்டிருக்குங்க. இன்னைக்கும் பாருங்க, ராசிலேயே வந்து பாத்தீங்கன்னா குரு, இந்த கடக ராசி மற்றும் கடக லக்னத்திற்கு செவ்வாய் ஒரு யோகாதிபதி, குரு வந்து பாத்தீங்கன்னா அறவே ஆகாது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் குரு. அப்பேற்பட்ட குரு ராசியை நோக்கி பயணிக்கிறாரு. இன்னைக்கெல்லாம் அப்படி ஒரு மன அழுத்தம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, எல்லாருமே என்னை அலக்கழிக்கிறாங்க, எல்லாருமே என்னை இக்னோர் பண்றாங்க. இதுதான் உங்களுடைய மனக்குறைகளா இருக்கு. கணவன் மனைவி பிரச்சனை பல வருஷமாக இருக்கு, அதையும் சரி பண்ண முடியல. அடிமைப்பட்டு வேலை வாங்குற மாதிரி இருக்கு, ஒரு அடிமையாக வாழ்ற மாதிரி இருக்கு, சொந்த வீட்லயே எதிரியை போல வாழ்ற மாதிரி இருக்கு. யாருமே என் கூட பேச மாட்டேங்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வாழ்ந்த மனைவியே என்னைய நீ யாருன்னு கேட்கக்கூடிய ஒரு காலங்கள் தான் இன்னைக்கு. கடகத்தை பொறுத்தவரையும் அடி மேல அடி விழுகுதுங்க, ஒரு அடி ரெண்டு அடி இல்லை. இன்னைக்கு பாருங்க, ஜென்ம குரு, ரெண்டாம் இடத்துல கேது. இத்தனை நாள் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த சனீஸ்வர பகவான் ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல சற்றே ஆறுதல். அவரும் சேர்ந்து அடிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நான் ஆளை விடுறா சாமின்னு போற மாதிரி இருக்கும். இந்த நேரத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் கிரக சேர்க்கைகள், கிரக பாவங்கள்லாம் எப்படி இருக்கு நிச்சயமாக பார்க்கலாம். முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இது எல்லாமே கோச்சார பலன்கள் தான். கோச்சாரத்தை கொண்டு போய் அப்படியே பிறந்த கால ஜாதகத்தை வச்சு நீங்க பொருத்தி பார்த்தரக்கூடாது, அது ரொம்ப தவறானது. பிறந்த காலத்துல இருக்கக்கூடிய கன்ஜெக்ஷனு, பிளான்டரி டிசிஷனு, அதே போல வந்து இன்னைக்கு நீங்க என்ன ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன மாதிரியான கோச்சாரம் இருக்கு, இதெல்லாமே பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் கடமைப்பட்டிருக்கு. அது மட்டும்தான் நிச்சயமாக பதில் சொல்லும். இந்த கோச்சார பலன்களை அப்படியே கொண்டு போய் அங்க பொருத்திர பார்க்க கூடாது. அதுவும் எங்க பிறந்த கால ஜாதகத்துல கிரகங்கள் இருக்கும்போது நிச்சயமாக அந்த பலன்கள் பொருந்தி வராது அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. கடக ராசி மற்றும் கடக லக்னத்துக்கு ராசியிலே குரு சற்றே கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. குரு வக்ரம் ஆயி மிதுனத்துக்கு போற வரை அமைதியா இருங்க. புதிய முடிவுகள் எதுவுமே மேற்கொள்ளாதீங்க. எல்லாமே தப்பா தான் வரப்போகுது. அதனால குரு ராசியில இருக்கிற வரை எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது, போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ராசிக்கு நாலுல புதன், ராசிக்கு அஞ்சுல செவ்வாய், சூரியன் மற்றும் தி சுக்கிரன். அதே போல ராசிக்கு பத்தாம் இடத்துல பத்தாம் பாவகத்தோடு சம்பந்தப்படக்கூடிய ஒரே கிரகமாக செவ்வாய் இந்த ராசியை பொறுத்தவரை யோகாதிபதி. அவருமே பத்தாம் தேதிக்கு மேல தனுசு ராசிக்கு பயணிக்கிறார். அது ஒரு நல்ல ஒரு யோகம் அப்படிங்கிற சொல்லலாம். ராசிக்கு எட்டுல வந்து பாத்தீங்கன்னா ராகு, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனீஸ்வர பகவான். முதல்ல நிம்மதி பெருமூச்சு விடுற மாதிரி குரு என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாதிப்புகள் படிப்படியாக குறைய போகுது. குரு வக்ரமாயி மறுபடியும் பின்னாடி பன்னெண்டாம் இடத்துக்கு போற வரையும் ரொம்பவே அவசரப்படாதீங்க. அவசரமான முடிவெல்லாம் எடுக்காதீங்க. யாருக்குமே வந்து நான் இதை பண்றேன், இது இல்லைன்னா இது இது விஷயங்கள் நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி ஹோப்பு கொடுத்துறாதீங்க. குரு ஒரே நாள்ல இத்தனை நாள் அஷ்டம சனி ரெண்டு வருஷம் இருந்தது பாத்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் குரு ஒரே நாள்ல உங்களை தலையில தூக்கி வாரி போட்டுருவாரு. மறந்துடக்கூடாது. எப்பவுமே குருவோடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்ம குரு காலத்துல ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். ரெண்டாவது கர்ம தோஷங்கள் எல்லாம் இந்த நேரத்துல வெளிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். எனக்கு ஒரு தோஷம் இருக்கே, அது எப்ப நடக்குமா நடக்காதா, அது எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு இந்த குரு தான் கடமைப்பட்டிருக்கு. நிறைய மன அழுத்தம், நிறைய ஸ்ட்ரெஸ் இதெல்லாமே குறைய போகுது. கடந்த காலத்தை நினைச்சு நினைச்சு இன்னைக்கு நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்க. இன்னைக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப குறைவா இருக்கு. அதுதான் இன்னைக்கு கடகத்தை பொறுத்தவரையும் கோயிலுக்கு கோயிலுக்கு போனாவே எனக்கு அது நிறைய பிரச்சனைகள் வருதுங்க. எதனாலேன்னு தெரியல. ஒரு பூர்வீக கோயிலுக்கு நானும் போகலாம் போகலான்னு சொல்லிட்டு இருக்கேன், அதுவுமே என்னால போக முடியல அப்படின்னு நிறைய தடுமாற்றங்கள், தடமாற்றங்கள். திருமணம் அப்படிங்கிறது கடகத்தை பொறுத்த வரையுமே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எப்ப திருமணம் ஆகும், அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அபோவ் தேர்ட்டி இயர்ஸ் டச் பண்ணாம, அதுவுமே சனீஸ்வர பகவான் திக்பலமா இருந்துட்டு வச்சுக்கோங்களேன், இதுக்கு மேல வேற எதுவுமே வேண்டியதில்லை. பார்த்து பார்த்து வெறுப்பா இருக்குது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. அந்த அளவுக்கு ஒரு நம்ம நாங்களே ஃபெடப் ஆயிட்டோம், இதை வச்சு என்னடா பண்றது, இனிமேல் பார்க்க வேண்டாம், ஒரு வருஷத்துக்கு விட்டுறலாம் அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் தான் இன்னைக்கு இந்த கடகத்தை பொறுத்தவரையும் போயிட்டு இருக்கு. அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது. குருவுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு படும்போது நிச்சயமாக நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி நல்லது நடக்க போறதுக்கு நிறைய வாழ்க்கையில மாற்றங்கள், தெய்வீக சம்பந்தப்பட்ட தெய்வத்தோடைய அனுகிரகம் இத்தனை நாளா பெற முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருந்தது. இனி அதெல்லாம் மாறப்போகுது. தொழில் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். கடகராசி சாஃப்டா இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல பண்ணி நீங்க ஏமாற்றம் அப்படிங்கிறத அடையறதுக்கு காத்துட்டு இருக்கு. ஏன்னா கடகத்தை பொறுத்தவரையும் பில்டப் பண்ணி பில்டப் பண்ணியே ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு மேல உங்களுக்கு அவங்களே உங்களுடைய பில்டப்பை தாங்க முடியாம நீங்களே தவறான பிரச்சனைகளை தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கு நிறைய வழி வகுக்குவாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே போய் விழுந்துடக்கூடாது. நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல எந்த கிரகம் இருந்தாலும் வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற தைரியம் சொல்லலாம். இன்னைக்கு சின்ன முயற்சியில பெரிய வெற்றிகள் எல்லாமே இந்த கடகத்தை பொறுத்தவரை ஈஸியாக அசால்ட்டாக வந்துடுவீங்க. அன்னைக்கு அன்றாட சாப்பாட்டுக்கு இல்லை அன்றாட ஒரு விஷயத்துக்குமே டெய்லி நான் பண்ணிட்டு இருந்தேன், இந்த இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த மந்த்லி பட்ஜெட்டே இன்னைக்கு வந்து என்னால் பண பற்றாக்குறை அவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்றாத நாட்களே இல்லை. ரெண்டாம் இடத்தோட கேது, அதுவுமே பிறந்த கால ஜாதகத்துல இங்கே சூரியன் மேலே கேது இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பண பிரச்சனைகள், நீங்கள் லட்சம் வச்சிருந்தாலும் சரி கோடி வச்சிருந்தாலும் சரி, அந்த கோடிக்கு இணையாக கடன் கடன் இருக்கும், இல்லாமல் போகவே போகாது, தைரியமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கடன் சுமையில தத்தளிச்சுட்டு இருக்கக்கூடிய ராசியாக இன்னைக்கு இருக்கு. இனி இதெல்லாமே மாறப்போகுது. படிப்படியாக இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களைய மழை போல அந்த பிரச்சனைகள் எல்லாமே இனிமேல் பனி போல ஒரு ஒரு பிரச்சனையா உங்களை விட்டு விலகிறத பார்க்கலாம். குடும்பத்துல அமைதி அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலங்கள்ல, இத்தனை நாள் இல்லாத அமைதி இனி வரக்கூடிய காலங்கள்ல நிறைவேறும். அதே போல காதல் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஹோப்பு கொடுத்துட்டா அதைய வந்து எப்படியாவது வாழ்க்கையில கஷ்டப்பட்டாவது அதை ஃபினிஷ் பண்ணிடணும். அதை வந்து நான் இந்த பொண்ணுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டேன், இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கதான் முடிவு பண்ணிட்டேன், இதெல்லாம் மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கடகத்தை பொறுத்தவரையும் அவ்வளோ சீக்கிர மாற்றங்கள் வரவே வராது. நான் ஸ்டிக்காக ஒரு முடிவில் இருந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்துல பேச வேண்டியது இருக்குது. இந்த காதல் சார்ந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றம் அப்படிங்கிறதுக்கு வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல நிதர்சனமான உண்மை. இப்போ நீங்கள் கேட்டுருந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நம்ம சொன்ன மாதிரி இது இருபது டு முப்பது சதவீதம் தான் பொருந்தும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.